இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப அருமையான ஒரு காலை பொழுது. விட்டமின் டி கம்மியா இருக்கு, விட்டமின் டி கம்மியா இருக்கு, வெயில்ல வந்து நடங்க, வெயில்ல வந்து உடம்பை இழுக்குங்கள் அப்படின்னு மருத்துவர்களுடைய அறிவுரை. சுபஹானல்லாஹ் வந்து வெயில்ல உட்காந்தாச்சு. நான் நினைச்சேன் இந்த தரையில நடந்து வரும்போது தரை வந்து ஒரு மாதிரி ஈரமாகவும் சகதியாகவும் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். ஆனா தொட்டு பார்த்தோம்னா பாறை மாதிரி இருக்கு. எவ்வளவு தண்ணி இருக்கு. இந்த இடம் வந்து எப்படி இருக்கணும், இங்க வந்து தண்ணி இவ்வளவு தேங்கி இருக்கு, எடுத்தோம்னா சகதிதான் இருக்கு. இப்ப இந்த இடமும் வந்து கொஞ்சம் சொத சொத சொதன்னு இருக்கணும்ல, நல்லா சிமெண்ட் போட்டு தேய்ச்ச மாதிரி இருக்கு. என்ன காரணம்? உப்பு முழுவதுமாக உப்புல இந்த மணல் கலந்து இறுகி அப்படியே சிமெண்ட் போட்டு தேய்ச்ச மாதிரி ஆகியிருக்கு. இறைவன் மிகப்பெரிய. இதுல ஒரு சின்ன விஷயத்தை கூட மனுஷனுடைய அறிவாற்றலால் உருவாக்கவே முடியாது என்பது சத்தியம். அத்தியாயம் 56 வசனம் 70ல இறைவன் சொல்றான், நாம் நாடி இருந்தால் அதை உப்பு நீராக மாற்றியிருப்போம் அப்படின்னு. இப்ப இங்க பாருங்களேன், எவ்வளவு தண்ணி தேங்கிருக்கு. பாத்தி பாத்தியாக எவ்வளவு தண்ணியை வந்து தேக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பக்கமும் பாத்தி, இந்த இடத்துக்கு அந்த பக்கமும் பாத்தி, முழுமையாக பெரிய நிலப்பரப்பு. இந்த பெரிய நிலப்பரப்பினுடைய எல்லா இடமும் பாத்தி பாத்தியாக கட்டி, இது வந்து பெண் பாத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆண் பாத்தி இதற்கு பின்னாடி ஒரு நீளமான ஆறு மாதிரியான ஒரு பகுதியாக இருக்கும். அங்க தண்ணியை தேய்க்கிறாங்க. அந்த தண்ணி எந்த தண்ணி அப்படின்னா, கடல்ல இருக்கிற உப்பு தன்மையை விட அதிகமாக இருக்கிற அளவுக்கு உப்பு அடர்த்தி அதிகமா இருக்க தண்ணிய அந்த போர்ல இருந்து எடுத்து தான் தேய்க்கிறாங்க. ரொம்ப காலமா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் கடல் தண்ணியை தான் தேக்கி உப்பளத்துல இருந்து உப்பு எடுக்கிறாங்க அப்படின்னு. போர்ல இருந்து எந்த இடத்துல அதிக அளவிலான உப்பினுடைய அடர்த்தி இருக்கிறது என்று பார்த்து அந்த இடத்திலிருந்து நீரை எடுத்து மொத்தமாக ஒரு பெரிய ஆறு போல ஒரு நிலத்துல வந்து வச்சிருந்து அதனுடைய அடர்த்தி அந்த தண்ணியெல்லாம் ஆவியாகி கொஞ்சம் போனதுக்கு பிறகு அதோட உப்பு அடர்த்தி அதிகமான பிறகு பாத்திகள்ல இது மாதிரி பிரிச்சு விட்டு பெண் பாத்திகள்னு சொல்றாங்க. அந்த மொத்தமா பிரிச்சு விடுற பாத்தி ஆண் பாத்தின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பெண் பாத்திகளிலிருந்து உப்பு விளைகிறது. உப்பு விளையும் இடம், நம்ம பயிர் விளையும் இடம், நெல் விளையும் இடம், தானியங்கள் விளையும் இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது உப்பு விளையும் இடம். அந்த பேரே வந்து உப்பளம், உப்பு விளையும் இடம்னு வச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நம்ம இவ்வளவு தண்ணி இருந்தாலும் இப்ப தாகத்துக்கு இதுல இருந்து ஒரு குடி அள்ளி குடிச்சிட முடியாது. இப்ப இது உப்பு கரிக்குமாமா அப்படின்னு கேட்டான். ஆமாண்டா உப்பு கரிக்கும் அப்படின்னு. தொட்டு நக்கி பாக்கட்டுமா அப்படின்னு அதுல ஒரு துளியை எடுத்து வச்சு பார்த்தா அப்படியே நம்ம வீட்டுல வந்து சமயக்கட்டுல இருந்து உப்பு எடுத்து வாயில வச்சா அப்படி இருக்குமோ அப்படித்தான். அப்ப இது தண்ணி தான், ஆனா இது தாகத்துக்கு பயன்படுமா? இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றானே, அத்தியாயம் 56 வசனம் 70ல இறைவன் சொல்றான், நாம் நாடி இருந்தால் இந்த தண்ணியை உப்பா மாத்தின மாதிரி அந்த தண்ணியையும் உப்பா மாத்திருப்போம், அந்த தண்ணியை உங்களால குடிக்க முடியாம ஆக்கியிருப்போம் அப்படின்னு. மனிதர்களிடத்துல ஒரே ஒரு கேள்விதான், உங்களால மேகத்தை உருவாக்க முடியுமா? மேகத்திலிருந்து தண்ணீரை இறக்கி தர முடியுமா? அப்படி இறக்கி தர்ற நீர் உப்பு தண்ணியா இல்லாம உங்களால ஆக்க முடியுமா? அப்படி இங்க கடல் நீரை உங்களால படைக்க முடியுமா? இதுல இவ்வளவு உப்பு இருக்கு அப்படிங்கிற இந்த தண்ணியை எடுத்து தேக்க முடியுமா? என்ன செஞ்சிட முடியும்? நீரினுடைய உப்பு தன்மையை உங்களால் தீர்மானிக்க முடியுமா? அதை உருவாக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. இறைவன் சொல்றான், நான் தான் உங்களுக்காக அப்படி படைத்தேன். மழை நீர் முழுக்க உப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து நிலத்துல தண்ணி விழுந்து ஒரு பயிர் பச்சை கூட முளைக்காது. மழை நீர் நன்னீராக உப்பற்ற நீராக இருக்கிறதுனாலதான் பயிர்கள் எல்லாம் அதில் முளைத்து வருகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல வந்து சொல்றான், நான் தான் விளைவிக்கிறேன் அப்படின்னு மனுஷனை பார்த்து சொல்ற இடத்துல விளைவித்தல் என்பது அல்லாஹ்வினுடைய பொறுப்பாக இருக்கு. இந்த பூமிக்குள்ள இருந்து விளைஞ்சு வர்றது, அது உப்பாக இருந்தாலும் சரி பயிராக இருந்தாலும் சரி. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் விளைவித்தேன்னு சொல்லாதீங்க, நான் உழுதேன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான். நம்ம மண்ணை களைச்சு போட்டோம், உழுதும், அவ்வளவுதான். உள்ள இருந்து அதை முளைக்க வைக்கிறதும் அதை வந்து வளர்க்கிறதும் நம்ம கையில இருக்கா? நம்மளால வளர்க்க முடியுமா? இந்த தண்ணியில இருந்து நம்மளால உப்பை வர வைக்க முடியுமா? அல்லது உப்பு இல்லாத நன்னீரை தான் நம்மளால வர வைக்க முடியுமா? என்றால் இதுல இருந்து இருக்கக்கூடிய அத்தாட்சி நம்ம கையில எதுவுமே இல்லை. எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, எனக்கு சிக்கல் இருக்கு, நான் எனக்கு வாழ்க்கை முழுதும் சோதனையா இருக்கு, நான் நிம்மதியாக இல்லைன்னு ஸ்ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய, மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய, பைத்தியமாகிற அளவுக்கு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு, குறிப்பா பெண்களோட எண்ணிக்கை இன்னைக்கு அது அதிகமாயிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம சொல்றோம், நம்ம கையில எதுவுமே இல்லைங்கிறதுக்கு இதோ இங்க தேக்கி வைக்கப்பட்டிருக்க இந்த உப்பு நீர் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி இல்லையா? அங்கே விளைந்து கிடக்கிற அந்த உப்பு துகள்கள் உங்களுக்கு அத்தாட்சி இல்லையா? இது எந்த நீரிலிருந்து வர வைக்கப்பட்டதோ, இதில் உப்புத்தன்மை அதிகரிக்கப்பட்டதோ, அந்த படைத்த இறைவனுடைய படைப்பு உங்களுக்கு அத்தாட்சி இல்லையா? நம்ம கையில எதுவுமே இல்லை. எனவே இறைவனிடத்துல எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இந்த நடந்துகிட்டு இருக்க துன்பத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, நீயாச்சு உன் துன்பமாச்சுன்னு அல்லாட்ட ஒப்படைங்க. என் வாழ்க்கையில இருக்க துன்பம் எனக்கு சொந்தம் இல்ல, இங்க நடக்கிற கண்ணீர் எனக்கு சொந்தம் இல்ல, இங்க நடக்கிற துரோகங்கள் எனக்கு சொந்தம் இல்ல, இங்க நடக்கிற அசிங்கங்கள் எனக்கு சொந்தம் இல்ல, இங்க நடக்கிற அவமானங்கள் எனக்கு சொந்தம் இல்ல, இங்க நடந்து கொண்டிருக்கிற அரங்கேறி கொண்டிருக்கிற நம்பிக்கை துரோகங்கள் எனக்கு சொந்தம் இல்ல, இங்கே என் மீது கெட்ட வார்த்தைகளை வீசுகிறார்களே, விமர்சனங்களை வைக்கிறார்களே, அது எனக்கு சொந்தம் இல்ல. இது அத்தனையும் எனக்கு சொந்தம் இல்லை, என் புறத்திலிருந்து இது வரவில்லை, எல்லாத்தையும் ஆண்டவன்ட்ட நான் ஒப்படைக்கிறேன், அவன் எனக்கு சொந்தக்காரன். எனவே இந்த துன்பங்கள் இவையெல்லாம் எனக்கு சொந்தம் இல்லை, அவனே படைத்தான், அவனே பாத்துக்கோங்க. தள்ளி நில்லுங்க, வாழ்க்கையை விட்டு தள்ளி நில்லுங்க. இதோ இந்த உப்பு தண்ணியோட பேசுங்க, அந்த மேகத்தோட பேசுங்க. வானம் பாருங்களேன், இந்த பக்கம் முழுக்கும் வந்து நீல நிறத்துல இருக்கு, ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்றோமே, அவ்வளவு அருமையா. அது எவ்வளவு வெள்ளை மேகங்கள், வானத்துக்கும் இந்த நிலத்துக்கும் நடுவுல அந்த வெள்ளை மேகங்கள் அந்தரத்துல தொங்கிக் கொண்டிருக்கு. அந்த மேகத்தோட கூப்பிட்டு வச்சு பேசுங்க. மேகமே, நீ எப்போது கடந்து போய் கொண்டிருக்கிறாய், எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று மேகத்திடம் கேளுங்கள். எப்போது நீ தண்ணீரை இப்படி இறக்கி தந்தாய் என்று பேசுங்கள். இதை உன்னிடத்தில் யார் தந்தது என்று கேளுங்கள். ஆகாயத்திடம் பேசுங்கள், நன்னீரிடம் பேசுங்கள், உப்பு நீரிடம் பேசுங்கள். படைத்த இறைவனோடு தொடர்புபடுத்தி ஒவ்வொன்றையும் பார்க்கிற போது உங்களுடைய துயரம் உங்களுடையது அல்ல.
இன்னல்லாஹ் அஸ்தராங்கிற வசனத்தை படிக்கும் போது நானே எனக்கு சொந்தம் இல்ல, என்னை அல்லாஹ் விலைக்கு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டான், பிறகு என் துன்பம் எப்படி எனக்கு சொந்தமாகும்? இன்னைக்கு நம்ம கையில வர்ற அப்ளிகேஷன்ஸ், நம்ம கிட்ட வர்ற கவுன்சிலிங்ஸ், நம்ம கிட்ட வர்ற பிரச்சனை, பஞ்சாயத்து எல்லாத்தையும் பார்க்கும்போது பெண்களுடைய கவலை மிகப்பெரியதா இருக்கு. அவங்க எல்லாருக்கும் சொல்றோம், உங்கள் கவலை உங்களுக்கு சொந்தமானதில்லை. இந்த உப்பு தண்ணீர், இந்த உப்பளம் அதற்கு அத்தாட்சியாக நிற்கிறது. இறைவன் நாடினால் நமக்கு கவலை இல்லாம ஆக்க மாட்டானா? நாடுவான். தந்திருக்கிறான் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவன் அனைத்தையும் படைத்தவன், அனைத்தையும் அறிந்தவன். அவன்கிட்டே பொறுப்பு ஒப்படைப்போம். மறுபடியும் சொல்லி நிறைவு செய்கிறேன், உங்களுடைய கவலைகள் உங்களுக்கு சொந்தமானவை அல்ல. அது சமூகத்திற்கானதாக இருக்கும் போது அந்த கவலை நமக்கு மறுமையை உண்டாக்கி தரும், மறுமையின் வெற்றியை உண்டாக்கி தரும். சுபஹானல்லாஹ்.